இலங்கை செய்திகள் தற்பொழுது அதிகரித்துள்ள வெப்பநிலை காரணமாக உடலின் வெப்பநிலை அதிகரித்து ஹீட் ஸ்ட்ரோக் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உள்ளதாக யாழ்போதனா வைத்தியசாலையின் பொது வைத்திய நிபுணர் வைத்தியர் பேரானந்த ராஜா தெரிவித்துள்ளார் தற்பொழுது அதிகரித்துள்ள வெப்பம் தொடர்பில் மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் நோக்கில் இன்றைய தினம் யாழ்ப்போதனா வைத்தியசாலையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார் அனைவருக்கும் வணக்கம் இன்று நாங்கள் புவி வெப்பம் அடைவதால் அதிகரித்து சென்று கொண்டிருக்கிறது இதனால் ஏற்படும் விளைவுகள் பற்றி இங்கு நாங்கள் கலந்து ஆலோசிக்கலாம் என்று இருக்கின்றோம் குளோபல் வார்மிங் என்று சொல்லப்படுகிறது இப்பொழுது வெப்பநிலையின் அளவு அதிகரிக்கிறது அதை விட ஈரப்பதன் ஹியூமிடிட்டியும் அதிகரித்து காணப்படுகிறது இதனால் பல ப்ராப் பிரச்சனைகளை நாங்கள் எதிர்நோக்க வேண்டியிருக்கிறது அதாவது ஹீட் ரிலேட்டட் ப்ராப்ளம் என்று சொல்லுவோம் ஹீட்டால் ரேஷஸ் உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும் வேர் குறிப்பாரு இதை விட வேறு ரேஷஸ் வரலாம் அடுத்ததாக ஹீட் கிராம்ஸ் என்று சொல்லுவோம் அதாவது தச பிடிப்பு அல்லது தசையில் நோ ஏற்படும் இது இந்த ஹீட்டால் வியர்வை வந்து உப்புக்கண்ணின் அளவு ரத்தத்தில் குறையும் பொழுது இந்த தசைப்பிடிப்புகள் ஏற்படுகிறது அதைவிட ஹீட் எக்ஸ்கோஷன் என்று சொல்லுவோம் இந்த சிவிஎஸ் ஸ்வெட்டிங் அதாவது வியர்வை அதிகளவு ஏற்படுவதால் உடம்பில் நீரின்ற அளவு குறைகிறது நீரின் அளவு குறைவதால் மயக்கம் தலை சுற்று போன்ற பல பிரச்சனைகள் உருவாகின்றன இதை விட முக்கியமானது பிரச்சனை ஹீட் ஸ்ட்ரோக் என்று சொல்லுவோம் ஸ்ட்ரோக் என்று நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள் பாரசவாதம் என்று அது ப்ரெஷரால் வந்து மூளையிலே ரத்த கசிவு ஏற்படுவதாலேயோ மூளையின் ரத்த குழாய்கள் அடைபடுவதனால் மூளையின் சில பகுதிகள் பழுதடைவதாலேயோ ஏற்படுகிறது அதேபோல் இந்த உடல் வெப்பநிலை அதிகரிக்கின்ற பொழுது உடா அதாவது உடல் வெப்பநிலை நாற்பது தசம் ஐந்து சென்டிகிரேட்டுக்கு அதிகமாகவும் அல்லது நூற்றி ஐந்து பர்னைட்டுக்கு அதிகமாகும் போது தலை மூளையின் செயற்பாடுகள் பாதிக்கப்படும் மூளையில் ஒரு ஆக்சிடென்ட் அதை நாங்கள் ஸ்ட்ரோக் கண்டு சொல்லுவோம் அவர்கள் தங்கள் அறிவை இழக்கின்றார்கள் வாங்கி விழுகிறார்கள் அறிவு போகிறார்கள் அதைவிட பல செயற்பாடுகள் நடைபெறுகின்றன போது அவர்களுடைய பல்ஸ் ரேட் ஹார்ட் ரேட் கூடுகிறது ப்ரெஷர் குறைவடைகின்றது இதாலயம் மற்ற உடம்புகளுக்கு போகின்ற ரத்த ஓட்டத்தின் அளவு குறைபட குறைவு அடைவதால் சிறுநீரகத்தில் பாதிப்பு ஏற்படலாம் ஈரலில் பாதிப்பு ஏற்படலாம் இருதயத்தில் பாதிப்பு ஏற்படலாம் பலவிதமான எருத்மியாஸ் அதாவது இதயத் துடிப்பு வீதத்தில் மாற்றங்கள் ஏற்படலாம் அதைவிட சுவாசத்திலே செயற்பாடுகள் மாற்றம் ஏற்படலாம் சுவாச இதன் வேகம் அதிகரிக்கும் அதை ஆக்ஸிஜனேஷன் குறைவடையும் ஏஆர்டிஎஸ் என்று சொல்லுவோம் அல்லது நான் கார்டியோஜெனிக் எடிமா என்று சொல்லுவோம் இதனால் அவர்களுக்கு செயற்கை சுவாசம் அளிக்க வேண்டிய செயற்பாடுகள் செயற்பாடுகள் தேவைப்படுகின்றது இதைவிட இரத்தத்தில் குருதி சிறுதட்டுக்கள் அளவு குறைவடையும் அதைவிட அந்த குயாக்குலேஷன் டிஸார்டர்ஸ் வருகிறது அதை நாங்கள் டிஐசி என்று சொல்வோம் டிசமினேட்டட் இன்ட்ராவேஸ்குல கேக்குலேஷன் இதால் ரத்தப்பெருக்கு போன்ற பல குறைபாடுகள் பல நோய்கள் ஏற்படுகிறது ஆகவே இந்த உடல் வெப்பநிலை அதிகரிக்கிறது ஏன் அதிகரிக்கிறது எங்கள் என்வாயன்மெண்ட் சில வெப்பநிலை அதிகரிப்பதால் வெப்பம் உடலுக்கு கடத்தப்படும் உடம்பு வெப்பநிலை அதிகரிக்கும் நோவலாக உடம்பு வெப்பநிலை அதிகரிக்கும் போது ஹீட் வெளியேறுகிற தன்மை காணப்படும் வியர்வை மூலமோ ரத்த குழாய்கள் டைலேட் பண்ணுவதன் மூலமோ அந்த உடல் வெப்பநிலையை குறை ஓட்டோமேட்டிக்காக எங்கள் மூளையில் சில பகுதிகள் இந்த ஓட்டோ தேர்மோ ரெகுலேஷன் என்று சொல்லுவோம் அதன் மூலம் வெப்பநிலையை உடல் வெப்பநிலையை சீராக வைத்திருக்கும் முப்பத்தி ஆறு தசம் ஏழு டிகிரி செல்சியஸ் அல்லது எட்டு தசம் நாலு இங்கே அந்த ஹீட்டர் வெளிவிருத தன்மை இழக்கப்படுவது பொதுவாக வளர்ந்தோர்களில் வயதானவர்களில் இந்த பிரச்சனை அதிகமாக காணப்படுகிறது அது வாட்டுகளில் இப்பொழுது பல நோயாளிகளை நாங்கள் இந்த ஹீட் ஸ்ட்ரோக் மூலம் இழந்திருக்கின்றோம் ஆகவே நாங்கள் இதை தடுப்பது பற்றி இங்கு ஆராய்வோம் என் வருங்காலங்களில் இன்னொரு ஏழு எட்டு வருஷம் பத்து வருஷங்களில் இந்த வெப்பநிலை இன்னும் அதிகரித்து கொண்டு போக போகிறது அப்போ இந்த வெப்பநிலை அதிகரிக்காமல் இருக்கிறதுக்கு நாங்கள் மக்கள் செய்ய வேண்டியது என்னவென்றால் அதிகமான மரங்களை நட வேண்டும் பொலித்தீன் பாவனையை குறைக்க வேண்டும் அல்லது தவிர்க்க வேண்டும் பிளாஸ்டிக் பொருட்களின் பாவனையை தவிர்க்க வேண்டும் அல்லது அதை எதிர்க்க வேண்டும் இந்த இந்த இயற்றின் மூலம்தான் பிளாஸ்டிக் பாவனை பொலித்தீன் பாவனை அதிகரித்து கொண்டு செல்வதும் மரங்களை அழிப்பதும் தான் இந்த வெப்பநிலை அதிகரிப்பதற்கு முக்கிய காரணமாக இருக்கின்றது ஆகவே மக்கள் ஒவ்வொருவரும் வீட்டுக்கு வீடு மரங்களை நட வேண்டும் சுற்றாடலை குளிர்மையாக வைத்திருக்க வேண்டும் இந்த ஹீட் ஸ்ட்ரோக்கில் டெம்பரேச்சர் கூடினால் நாங்கள் சாதாரணமாக வருத்தம் காய்ச்சல் வருத்தம் வந்தால் டெம்பரேச்சர் கூடினால் பெனடோடல் பெனடோலை கொடுத்து டெம்பரேச்சரை குறைக்கலாம் ஆனால் இந்த ஹீட் ஸ்ட்ரோக்கில் இந்த பெனடோல் ஆன்சர் பண்ணாது இவர்களுக்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டுமென்றால் குளிர்மையான பானங்களை பருக கொடுக்க வேண்டும் அது குளிர்மையான ஐஸ் கட்டி அது கம்மக்கட்டு அல்லது கழுத்து கீழ் வைக்கிறது அல்லது குளிர்மையான தண்ணீரால் கழுவுறது அல்லது குளிர்மையான ஐஸ் வாட்டரால் வாய்க்குள்ளே விட்டு கெஸ்டிக் லாவாச்சுன்னு சொல்லணும் அப்படி செய்து டெம்பரேச்சர் எவ்வளோ விரைவாக குறைக்கிறோமோ அவை இந்த வருத்தங்களை குணமாக்கக்கூடியதாக இருக்கும் அதுக்கேற்ற வசதிகளை நாங்கள் வைத்தியசாலையிலும் செய்து செய்விக்க வேண்டும் இதன்போது நாங்கள் இந்த ரெண்டு வாரம் டாக்டர் நலாயின்னு சொன்ன மாதிரி எங்களோட ஓட்டில் நாலந்து நோயாளிகளை விளந்து விட்டோம் அவர்களுக்கு இப்படி திடீரெண்டு ஹை டெம்பரேச்சர் அறிவில்லாமல் போகிறார்கள் டக்கண்டு கிட்னியின் செயற்பாடு குறைகிறது ஈரல் பழுதடைகிறது இரத்தத்தினர் கட்டிப்படுற அந்த பிளட் லீக் பண்ணுறது டிஐசி என்று சொல்லுவோம் குருதிச்சிக்கை குறைவடைகிறது போன்ற பிரச்சனைகள் வந்து அவர்கள் உயிருக்கு ஆபத்தை ஏற்படுத்துகிறது ஆகவே இந்த நோய் வராமல் இருப்பதற்கு நாங்கள் வீடுகளிலே வயது வயோதிபர்களுக்கு போதிய திரவ ஆகாரங்களை கொடுக்க வேண்டும் பழங்களை கூடுதலாக உண்ணக் கொடுக்க வேண்டும் தற்பூசணி வெள்ளரி பழம் மற்றும் பாலப்பழம் தோடம்பழக்க அரசு பானம் எலும்பிச்சம்பழம் சிறுதள உப்பு போட்டு சிறுதள சீனி போட்டு பருக கொடுக்க வேண்டும் ஒரு நாளைக்கு குறைந்தது மூன்று லிட்டர் ஆகுது குடிக்க வேண்டும் வயது போனவர்களுக்கு அந்த தண்ணி தாகம் எடுக்கிறது தெரியாது அப்போ அவைகள் உணரமாட்டார்கள் மற்றது அவங்க நடந்து போய் தண்ணியை குடிக்கிறதும் கஷ்டம் வருத்தத்தின் காரணமாக டாக்டர் நாளானி சொன்னபோது சில நரம்பு வருத்தங்கள் பாக்கின்சன் டிசீஸ் உள்ளவர்கள் மற்ற சில மருந்துகள் எடுப்பவர்கள் பீட்டா பிளாக்கர்ஸ் கால்சியம் செனல் புளாக்கோஸ் நாங்கள் ப்ரெஷருக்கு கொடுக்குற மருந்துகள் சில இருதய வருத்தங்கள் ஹார்ட் ஃபெயிலியர் இப்படி உள்ளவர்களுக்கு இந்த வெப்பத்தின் அதிகரிப்பு கூடிய தாக்கத்தை ஏற்படுத்தும் ஆகவே வீட்டில் உள்ள வயது வந்தவர்களை சரியாக கவனித்து அவர்களை குளிர்மையான இடத்தில் வைத்திருக்க வேண்டும் போதிய அளவு நீராகாரங்கள் பழங்கள் போன்றவற்றை கொடுக்க வேண்டும் அவர்களின் உடல் வெப்பநிலை அதிகரிப்பு காணப்படும் ஆயின் உடனடியாக வைத்தியசாலைக்கு அழைத்து வர வேண்டும் நன்றி இறந்திருக்கிறோம் அவைகள் ஐசியூவில் வைத்திருந்தாங்க இண்டன் சிக்கியூர் யூனிட்டில் இருந்து நாங்கள் தவற விட்டோம் மூணு நாலு பேர் எங்கட போட்டு இல்லை மேல் போட் ஃபீமேல் போட் மற்ற போட்டுகளையும் நடந்தது மற்றவர்கள் கூறியுள்ளார்கள் இயற்கை சமநிலை குழம்பலால் ஏற்பட்ட காலநிலை மாற்றம் வந்து எங்களுடைய வெப்பநிலையை உயர்த்தி இருக்கிறது சூழலின் வெப்பநிலையை உயர்த்தி இருக்கிறது அதன் காரணமாக எங்கள உடம்பில் உடலில் சமநிலை குழம்பி வெப்பநிலை சமநிலை அதை ச சமச்சீராக போய் தன்மை குறைந்து அதால் வந்து உடலின் வெப்பம் வந்து சடுதியாக அதிகரிக்கிறது அது வந்து நோமலான ஆக்கள் வந்து அதை அந்த சடுதியான அதிகரிப்பை குறைக்கிறதுக்காக சில நடவடிக்கைகள் எடுக்கலாம் அதாவது வெப்பமான சூழல் இருக்கைகளில் வெளியில் போகிறத தவிர்க்க வேணும் குளிரான இடங்களில் இருக்க வேணும் இல்லாட்டிக்கு ஃபேன் அதுகளை போட்டுக்கொண்டு அந்த வெப்பநிலையை வெளியேற்றதுக்குரிய வழிமுறைகளை செய்ய வேணும் இல்லாட்டிக்கு நிறைய தண்ணியை குடித்து கொண்டிருக்க வேணும் அப்படியான நடைமுறைகளை பின்பற்றுவதன் மூலம் அந்த வெப்பநிலை உயர்றதை நாங்கள் குறைத்து கொள்ளலாம் அதே நேரம் அங்கே உடம்பில் இருந்து வெப்பநிலையை வெளியேற்றத்தையும் கூட்டலாம் ஆனால் இந்த சமநிலை வந்து சில பேரில் வந்து குறிப்பாக முதியவர்கள் மற்றது நோய் நாட்பட்ட நோயாளிகள் படுக்கையிலே இருக்கிறவர்கள் அதாவது பாரிசவாதம் அதில் வந்தவர்கள் அல்லது பார்க்கின்சன்ஸ் என்று சொல்கிற நோய்வாய்ப்பட்டவர்கள் அல்லது முதியோர் இல்லங்களில் இருப்பவர்கள் வந்து கூடுதலாக பாதிப்படுகிறார்கள் மற்றது வந்து குழந்தைகள் அவர்கள் இது இவை இந்த இரண்டு பிரிவினரும் வந்து தங்களுக்கு தண்ணி தேவை என்றால் கூட தங்களுக்கு கேட்க இயலாத ஒரு தன்மை இருக்கீர்கள் அவர்கள் தங்களுடைய தாங்களாவே எடுத்து செய்ய இல்லாமல் போகைய அவையுடைய கவனிப்பு முறையைக்குள்ள இப்படியான அதிகரித்த வெப்பத்துக்கு உட்படுகிறார்கள் அப்படியான அதிகரித்த வெப்பத்துக்கு உட்படக்குள்ள ஏற்படுகின்ற உடல்ல ஏற்படுகின்ற குழப்பங்கள் வந்து டாக்டர் பேரானந்த ராஜா சிறவர்கள் சொன்னவர்கள் என்னென்ன ஏற்படும் இப்போது கடந்த ஒரு மாத காலத்துக்கு மேலாக அதிக அளவிலான முதியவர்கள் வந்து எங்களுடைய உள்நோய் நோயாளர் பிரிவுகளில் விருதுகள்ல அனுமதிக்கப்பட்டு அவர்களுக்கு கனவிதமான சிகிச்சைகளை செய்தாலும் சில வேலைகளில் காப்பாற்ற முடியாமல் போகின்றது எனவே நாங்கள் இந்த இந்த என்ன இதை கூடினதுக்குரிய இந்த இதை கூட்டினதுக்குரிய காரணம் வந்து ஒரு ஒரு அறிவா வந்து உங்களுக்கு தெரிவி இதை பற்றிய அறிவை வந்து உங்களுக்கு தெரிவிப்பதற்கான ஒரு காரணமும் அது அத்தோடு இந்த கூடிய வெப்பநிலையிலேருந்து எப்படி எங்களை நாங்களே பாதுகாத்துக் கொள்ளலாம் என்ற ஒன்றுக்காகவும் தான் நான் முதலே சொன்ன மாதிரி பாடசாலை பிள்ளைகள் அவர்கள் நடு வெயிலில் விளையாடுறதை தவிக்க வேணும் அதே மாதிரி அவர்கள் வந்து எப்பொழுதுமே தண்ணி குடித்து கொண்டே இருக்க வேணும் மற்றது கூலான இப்போ அடிக்கடி கொஞ்சம் குளிரான தண்ணியால் குளிக்கிறது மற்றது கூலான இடங்களில் இருக்கிறது ஃபேனிங்ஸ் அது ஃபேன்ஸ் அதுகள் போட்டு எல்லாடி ஏசி வசதி உள்ளவர்கள் ஏசியை போட்டு வைத்து அதால தான் இதை குறைக்கலாம் ஆனால் இது வந்து இதை வந்து எப்படி நாங்கள் தடுக்கலாம் இதை வேற முதலே தடுக்கலாம்ன்றது நாங்கள் வந்து தவறிவிட்டோம் என்று நினைக்கின்றேன் இது வந்து ஒரு கிளைமேட் சேஞ்ச் அதாவது இது காலங்காலமாக எங்களுடைய மனிதருடைய ஆக்டிவிட்டீஸ் நடவடிக்கைகளால் வந்து காலநிலை வந்து மா மாறிக்கொண்டு வருது அதால் நாங்கள் சாப்பிட்ற சாப்பாடு குடிக்கிற தண்ணீர் சுவாசிக்கிற காற்று மற்றது இப்போ வந்து இருக்கிற சூழல் எல்லாமே மாறி போயிட்டுது அதுக்கு வந்து நாங்கள் தான் மிக முக்கியமான காரணம் அது எல்லாருக்குமே தெரியும் அதுதான் கிளைமேட் சேஞ்சுன்னு சொல்லி வெளிநாடுகள் வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் வந்து கணக்கு நடவடிக்கைகளை எடுத்துக்கொண்டிருக்கிறோம் ஆனால் நாங்கள் வந்து அதில் மிகவும் இன்னுமே அதை பற்றி ஒரு கவனமுமே இல்லாமல் இருக்கிறோம் இந்த வருஷம் இவ்வளவு வெப்பநிலை வந்தது இவ்வளவு முதியவர்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் அந்தபடியாக அடுத்த வருஷம் இது வந்து குறைய போரையில் கூடிக்கொண்டு தான் போகுது என்னபடியாக நாங்கள் மரங்களை நட்டு உங்களோட காற்றை சுவாத சூழலை வந்து குளுமையாக்குற நடவடிக்கைகளில் ஈடுபட மட்டும் சொல்லிக்கிறேன் சில சில இதுகளை வந்து நான் அது ஏன்னண்டா ஹாஸ்பிட்டல்லையும் எல்லா இடங்களையும் இப்போ டீச்சர்ஸ் வந்து சாரி உடுக்க வேணும் சில சில இதுகள் இருக்குது அதை வந்து அந்தந்த பாடசாலைகள் வந்து அதை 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 அந்த நடவடிக்கைகளை தவிர்க்கலாம் இல்லாடிக்கி ஏதாவது செய்யலாம் ஆனால் அதற்கான ஒரு தீர்வை வந்து இந்த இதில் வந்து நான் அது அதாவது கொமன் சென்ஸ் சொல்றது அதாவது நாங்கள் வந்து இந்த நைலோன் மாதிரியான உடுப்புகளை உடுக்க கூடாது உடுப்புகளை தான் உடுக்க வேணும் மற்றது விளையாட்டு இதுகளை நல்ல வெயிலான நேரங்களில் விளையாட்டு இதுகளை குறைக்க வேணும் உடற்பயிற்சி செய்கிறத குறைக்க வேணும் அப்படியான இதுகளை நாங்களாக அதாவது கொமன் சென்ஸ் அண்டங்களுக்கு இருக்குத்தானே அது எல்லா இடத்துலையும் இருக்க வேணும் ஆஸ் பாடசாலை அண்டா அதிபர் ஹாஸ்பிட்டல் அண்டா வைத்தியர்கள் வைத்திய நிபுணர்கள் மற்றது அட்மினிஸ்ட்ரேட்டிவ் டிரெக்டர்ஸ் அப்படி எல்லா இடத்துலையும் இருக்க வேணும் சில சில கட்டாயங்களை தவித்துக் கொள்ளலாமே ஒழியா அதுக்கு நான் இதில் வந்து அறிவுரை சொல்லி ம் என்ன இதுன்னு சொன்னால் இது நாங்கள் இது வந்து இப் இப்போ வந்து வெப்பநிலை வந்து சூழலில் வெப்பநிலை இருக்குது அதால் வந்து எங்களை உடம்பின் வெப்பநிலை கூடி அதால் வர்றத பற்றி தான் கழித்து கொண்டிருக்கிறோம் அது வந்து சூழல் வெப்பநிலை உடைக்கி இது வந்து அந்த அதாவது திடீரென நடக்காத ஒன்று ஒரு ஒரு ஸ்லோவாக தான் நடக்கிறது ஆனால் சில பேருக்கு இப்போ இப்போ நான் சொன்ன கேட்டகரியான பேஷண்ட்ஸுக்கு வந்து உடனே நடக்கலாம் அவையால் வந்து சரியான கூழான தண்ணியை குடிக்கக்கூடாது ஆனால் அந்த சாதாரணமான ஒரு சும்மா தண்ணியவே குடிக்கலாம் ஆனால் ஒரு ஹீட் ஸ்ட்ரோக் வந்து வரும் சரியான எக்ஸசைஸ் செய்கிறாக்களுக்கு இப்போ மரத நோடி போட்டு வர்றாக்கள் சில நேரம் ஒரு ஃபுட்பாலோ கிரிக்கெட்டோ அப்படி செய்கிறாக்கள் வந்து அதுக்கு தகுந்த நடவடிக்கைகளை எடுக்காமல் விடேக்குள்ள வந்து வர்றது அது வந்து எக்ஸசைஸ் ஆள வர்ற ஹீட் ஸ்ட்ரோக் அப்போ அப்படியான ஆக்கள் சில நேரங்களில் சரியான அவ்வளோ எக்ஸசைஸை செய்துட்டு வந்துட்டு திடீரெண்டு சரியான கூலான தண்ணியை குடிக்கீங்களா அதுக்கும் ஹீஸ்ட்ரோக்கு சம்பந்தம் இல்லை அது வேற ஒரு பொறிமுறையால ஒரு பாரதூரமான விளைவை கொண்டுலாம் ஆஹ் அதே ஒழிய நீங்கள் வந்து சாதாரணமான ஒரு தண்ணி ஒரு ஒரு என்ன குடிக்கக்கூடிய அளவு கூழான தண்ணியை எடுக்கிறதுல பெரிய பாரதூரமான விளைவுகள் வராது ஆனால் நீங்கள் என்னதான் வந்தாலும் நீங்கள் குடிக்கிற திரவ ஆகாரங்கள் வந்து நல்லதான்ன்றதை பார்க்க வேண்டும் அதாவது நீங்கள் கேட்கலாம் சோடா அதுகள் குடிக்கலாம் அப்போ அதுகளெல்லாம் வந்து எப்போவுமே சுகாதாரத்துக்கு நல்லதில்லை நீங்கள் நான் சொல்கிறது வந்து நார்மலான தண்ணியோ பல பல பானங்களோ அவையில் அதுகள்தான் தான் வேண்டும் அதாவது வெப்பநிலை உயரேக்குள்ள ஈவன் சாதாரணமான வெப்பநிலை உயர்வோட வரையக்குள்ளையும் வெப்பத்தால் சில பேர் சென்சிட்டிவ் என்று சொல்கிறது அதாவது சில பேருன்ற தோல் வந்து ஈவன் சாதாரணமான ஒரு வெப்பநிலைக்கு அவர் அவர்களுடைய ஸ்கின் வந் தோல் வந்து ஒரு அலட்சியை காட்டலாம் அப்படியான ஆக்களுக்கு தோல் அலட்சி நோய்கள் வரலாம் அது வந்து அந்த அந்த தன்மை அலட்சி தன்மைகள் இருக்கிற ஆக்களுக்கு அது வரலாம் சில நேரம் இந்த நடுவெயிலில் எண்ணிக்கைகளில் அதாவது இப்போ காலநிலை மாற்றத்துக்குரிய மெயின் காரணம் வந்து ஓசோன் படையலில் விழுகிற ஓட்டைகள் அதால் அந்த குளோபல் வார்மிங் வந்து குடிக்கணும் போது அதால் எங்களுக்கு அதாவது நோமலான சாதாரணமான ஒகளை விட வேறு பாரதூரமான பாதிப்புகளை ஏற்படுத்துகின்ற கற்றைகளும் அங்க கதிர்களும் நோக்கி வருவதால சில தோள்கள் சம்பந்தமான சில வருத்தங்கள் வரலாம் ஆஹ் எனக்கு அந்த விவரம் தெரியாது ஆனா சச்சமயம் எங்களுடைய விடுதியில வந்து நாங்கள் இப்ப கடந்த ரெண்டு மூன்று நாட்களாக கிட்டத்தட்ட நாலு ஐந்து ஒரு வாரம் ஒரு ரெண்டு வாரத்துக்குள்ள நாலு ஐந்து நோயாளிகள் வந்து இப்படியான பாதிப்புகளுக்குள்ளாகி அவையும் இருக்க சொன்னா இப்பதான் வருது நாங்கள் உங்களுக்கு அது அது பற்றிய ஒரு விழிப்புணர்வு செய்யறதால இந்த விழிப்புணர்வு பொதுமக்களை போய் சேர்றதால அவையல் வந்து தாங்களை அந்த ஹீட் ஸ்ட்ரோக்ல இருந்து பாதிப்பில இருந்து விடுபடுறதுக்குரிய முன்கூட்டியே சில நடவடிக்கைகள் எடுக்கிறதுக்குரிய இது தான் இதை கூட்டிதான் சொல்றேன் ஆம் இது விடயமாக சுகாதார அமைச்சில் பணிப்பாளர் நாயத்துக்கு உடனடியாக அவர் மீது விசாரணை ஒன்றை செய்யுமாறும் அதன் மூலம் உண்மைத்தன்மையை கண்டுபிடித்து வைத்தியசாலைக்கு எதிராக பிறப்பி அவதூறுக்கும் எதிரான நடவடிக்கை எடுக்கும்படி கேட்டிருக்கின்றோம் இது தவிரவும் இவ்வாறான செய்தி திடீரென பதட்டம் பயம் போன்றவற்றை போதனா வைத்தியசாலை மீது ஏற்படுத்தி விடும் என்பதற்காக நாம் யாழ் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு ஒன்றை செய்திருந்தோம் அதன் காரணமாக மூன்று தினங்களுக்கு முன்னர் குறிப்பிட்ட அந்த உத்தியோகத்தர் மீது போலீஸ் விசாரணை நடைபெற்றது இருப்பினும் தொடர்ச்சியாக அதை நாங்கள் நீதிமன்றம் வழக்கு தாக்கல் செய்வதென வைத்தியசாலை நிர்வாகம் தீர்மானித்திருக்கின்றது ஏனெனில் இந்த பொது வைத்தியசாலையானது பொதுமக்களின் சொத்து இங்கே இதை இங்கே கடமையாற்றும் ரெண்டாயிரத்து ஐநூறு உத்தியோகத்தர்களும் இந்த வைத்தியசாலையின் சுற்றலிலே இருக்கின்றவர்கள் யார் யார் இந்த வைத்தியசாலை மீது முறைப்பாடு செய்கின்றார்களோ அல்லது அவதூறு செய்கின்றார்களோ அவர்களுடைய பிள்ளைகள் தான் இங்கே கடமையாற்றுகின்றார்கள் அவர்களது உறவினர்கள்லாம் இங்கே சிகிச்சை பெறவும் வேண்டும் ஆகவே இது அவர்களுடைய சொத்து அதாவது இது வைத்தியசாலையில் கடமையாற்று கடமையாற்றும் உத்தியோகத்தர்களுக்கு அப்பால் குறிப்பாக இங்கே வரும் நோயாளிகளும் உறவினர்களும் அவர்கள் எதிர்காலத்திலும் ஒரு நம்பிக்கையோடு வந்து சிகிச்சை பெறுவதற்கு அவதூறு செய்வதை முற்றாக அவர்கள் நிறுத்தி கொள்ள வேண்டும் ஏனெனில் குறிப்பாக இங்கே நம்பிக்கையோடு சிகிச்சை பெற வேண்டி வேண்டிய பலர் இருப்பார்கள் அவர்களுக்கு ஒரு பதட்டமான மனநிலை ஏற்பட்டால் வைத்தியசாலைக்கு வராமல் உயிரிழப்பு ஏற்படலாம் குறிப்பாக வயோதிபர்கள் இதன் மீது நம்பிக்கை கொண்டு வருபவர்கள் மீது கடுமையான நோய் உள்ளவர்கள் உதாரணமாக இருதய சிகிச்சை மற்றும் சிக்கலான சிகிச்சை பெற வேண்டியவர்கள் அவர்கள் கட்டாயம் வைத்தியசாலைக்கு வந்து சிகிச்சை பெற வேண்டும் சமூக வலைத்தளங்களின் திடீரென்று பதட்டத்தை ஏற்படுத்துகின்ற போது அவர்கள் வரா விடக்கூடும் அது த அது தவிரவும் இங்கே இங்கே இருக்கின்ற பயோதிபர்கள் நோயாளிகளினுடைய பிள்ளைகள் வெளிநாடுகளிலே இருக்கின்றார்கள் அவர்களுக்கு கடுமையான பருப்பு இந்த வைத்தியசாலை மீது ஏற்படலாம் ஏனெனில் அவர்களுடைய பெற்றோர்களும் இணைய தேவைகளுக்காக இங்கே வந்து சிகிச்சை பெறுவதற்கு இவ்வாறான ஒரு நிலை ஏற்படும் என அவர்கள் எண்ணக்கூடும் ஆகவே உண்மைத்தன்மையை அறிந்து குறிப்பாக வைத்தியசாலை நிர்வாகத்தினரோடும் கலந்துரையாடி உண்மையில் செய்திகளை வெளியிட்டால் அது பொருத்தமாக இருக்கும் குறிப்பாக அந்த குறிப்பிட்ட நபர் டிக்டோக்கின் மூலம் பிரபல்யம் அடையலாம் என்பதற்காக ஏனெனில் அவர் கடந்த ஒரு வருடங்களுக்கு முதலாக முன்னரே இங்கே வந்திருக்கின்றார் திடீரென இந்த செய்தியை வெளியிட்டது அது வைத்தியசாலைக்கு ஒரு அவப்பெயரை ஏற்படுத்தி இருக்கின்றது ஆகவே இது விடயத்தில் நாங்கள் ஒரு பூரணமான நடுநிலையான விசாரணை மட்டுமே எதிர்பார்த்திருக்கின்றோம் ஆகவே ஏனையவர்களுக்கும் நாங்கள் இதை கூறி வைக்க விரும்புகின்றோம் வைத்தியசாலைகளில் குறைபாடுகள் நிலவுகின்ற போது கட்டாயம் நீங்கள் சுட்டிக்காட்ட வேண்டும் அதற்காக நாங்கள் புதிதாக அதிகரித்த அளவில் அவர்கள் முறைப்பாடுகளை பதிவிடும் பெட்டிகளை நாங்கள் பல்வேறு இடங்களில் பொறுத்த இருக்கின்றோம் அது தவிர அவர்கள் வைத்தியசாலை பணிப்பாளர் கடிதங்களின் ஊடாக அனுப்பி வைக்க முடியும் அல்லது தொலைபேசி இல இலக்கத்தின் ஊடாக தொடர்பு கொள்ள முடியும் நாங்கள் பல்வேறு இடங்களிலே தொலைபேசி இலக்கங்களையும் நாங்கள் பொதுமக்களுக்காக காட்சிப்படுத்த இருக்கின்றோம் அவை முறைப்பாடுகள் குறைபாடுகளை நீங்கள் தொடர்ந்தும் இருப்பின் அவற்றை பொருத்தமான முறையில் நீங்கள் சுட்டிக்காட்டுகின்ற போது நாங்கள் கட்டாயம் நடவடிக்கை எடுப்போம் என்பதையும் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன் குறிப்பாக அபிநயங்கள் சம்பந்தமாக சுகாதார அமைச்சின் விசாரணைகள் தொடர்ந்த வண்ணம் இருக்கின்றன அதற்கு மேலதிகமாக நீதிமன்ற நடவடிக்கைகளும் தொடர்ந்த வண்ணம் இருக்கின்றன நான் நினைக்கின்றேன் அந்த இரண்டு நடவடிக்கைகளின் ஊடாக குழந்தைக்கு ஏற்பட்ட அந்த இழப்புக்குரிய பரிகாரம் குறித்த அந்த சபையினால் வழங்கப்படும் என நம்புகின்றேன் யாழ் போதனா வைத்தியசாலையில் தினசரி எண்ணூறுக்கும் மேற்பட்டவர்கள் வெளிநோயாளர் பிரிவிலும் சுமார் ஆயிரத்தி இருநூறுக்கும் மேற்பட்டவர் உள்ளக விடுதிகளிலும் சுமார் ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் பல்வேறு கிளினிக்களும் வருகின்றார்கள் ஆகவே வைத்தியசாலை என்பது பல்லாயிரக்கணக்கானவர்களினால் தினசரி பகல்வேளைகளில் மிகவும் சுறுசுறுப்பாக இயங்கிக் கொண்டிருக்கின்ற ஒரு நிறுவனம் இங்கே வருகின்ற பலரையும் பல்வேறு குறைபாடுகளையும் கேட்டவர்களுக்கான சிகிச்சையும் ஏனையவற்றையும் வழங்குவதற்கான ஆயத்தங்களை நாங்கள் செய்திருந்தாலும் பல்வேறு இடர்களையும் சிக்கல்களையும் எதிர் எதிர்கொண்ட வண்ணமே இவற்றை நாங்கள் செய்யக்கூடியதாக இருக்கின்றது குறிப்பாக ஆளணி பற்றாக்குறை மல் பல்வேறு வசதி இனங்கள் இருக்கின்றன அவற்றை அபிவிருத்தி செய்வதற்காகவும் பல்வேறு முயற்சிகளை எடுத்துக்கொண்டிருக்கின்றோம் ஆகவே பொதுமக்கள் இந்த வைத்தியசாலைக்கு உள்ளே வருகின்ற போது மிகவும் கண்ணியமான முறையில் நடந்து கொள்ள வேண்டும் நேற்றும் கொடிகாமம் பரணி பகுதியைச் சேர்ந்த விபத்தின் பின்னரான ஏற்பட்ட ஒரு இழப்பின் பின்னர் இருபதுக்கு மேற்பட்ட இளைஞர்கள் திடீரென இருபத்தி நாலாம் விடுதிக்கு அண்மையிலே அவர்கள் சிலர் அத்துமறியும் சிலர் மதில் வாய்ந்தும் உள்ளே வந்திருக்கின்றார்கள் வந்தவர்களில் பலர் மது போதையிலும் இருந்திருக்கின்றார்கள் ஆகவே அங்கே கடமையிலே இருந்த வைத்திய நிபுணர்கள் வைத்தியர்கள் தாதியர்கள் பயமுற்ற நிலையில் வைத்தியசாலை நிர்வாகத்துக்கு அறிய தந்ததன் காரணமாக இன்று அவர்கள் மீதும் ஒரு போலீஸ் முறைப்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது ஆகவே இது மிகவும் துரதிர்ஷ்டவசமானது ஒரு இறப்பின் பின்னர் அந்த இறந்தவரை கௌரவமாக நாங்கள் வைத்தியசாலையிலே இருந்து அடுத்து செல்வதற்கான வழிவகைகளை நாங்கள் செய்ய வேண்டும் அதில் சட்டரீதியான பல விடயங்களை அவர்கள் செய்து கொள்ள வேண்டும் இதை விடுத்து திடீரென இளைஞர்கள் குறிப்பாக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு மாலை ஆறு மணிக்கு பின்னர் ஏதாவது ஒரு நபர் சிகிச்சைக்காக காத்திருக்கின்ற போது அல்லது விபத்தொன்றின் பின்னராக இருக்கின்ற போது குடிபோதையில் வருகின்ற சம்பவங்கள் பல பதிவாகி இருக்கின்றன ஆகவே இவற்றை முற்றாக இல்லாதொழிக்குமாறு நாங்கள் போலீஸாரிடம் கேட்டிருக்கின்றோம் தொடர்ந்தும் இதை நீதிமன்ற நடவடிக்கைகளின் ஊடாகவும் செயல்படுத்த தீர்மானித்திருக்கின்றோம் இது நமக்கும் அதாவது கடமையிலே இருக்கின்ற வைத்தியர்கள் தாதியர்கள் ஏனைய ஊழியர்களுக்கு பல சிரமங்களாக இருக்கலாம் பல சிரமங்களை தந்தவண்ணம் இருக்கின்றது ஆகவே கட்டாயம் இளைஞர்கள் ஒரு இறப்பு ஏற்படுகின்ற போது இரண்டு அல்லது மூவர் மாத்திரம் வைத்தியசாலைக்கு உள்ளே வரவும் ஏனையவர்கள் தயவு செய்து உள்ளே வராதீர்கள் நீங்கள் வந்து ஒரு பதட்டமான சூழ்நிலையை ஏற்படுத்துகின்ற போது வைத்தியர்கள் தாதியர்கள் ஏனையவர்களுடைய சேவைகளில் ஒரு பின்தங்கிய நிலை ஏற்படுகின்ற குறிப்பாக இருபத்தி நாலாம் விடுதி அல்லது அவசர சிகிச்சை விடுதி பகுதிகளுக்கு நீங்கள் செல்லுகின்ற போது அங்கே பல நோயாளிகளை பார்வையிட்டு கொண்டிருக்கும் வைத்தியர்கள் தங்களுடைய கடமைகளை செய்ய பின்னடிக்கின்றார்கள் அதாவது அவர்களுக்கு பயம் ஏற்படுகின்றது ஆகவே தயவு செய்து இவ்வாறான நடவடிக்கைகளை எதிர்காலத்தில் எந்த சந்த சந்தர்ப்பத்திலும் நீங்கள் இவ்வாறு முயற்சிப்பவர்களுக்கு நான் கூறிக்கொள்ள விரும்புவது தயவு செய்து இதை முற்றாக தவிர்த்து கொள்ளுங்கள் ஆழணி பற்றாக்குறையை பொறுத்தளவில் மது வைத்தியசாலையில் முன்னூற்றி இருபத்தைந்து அனுமதிக்கப்பட்ட ஆலனிகள் இருக்கின்றன இவற்றை கூட்டி மே மேலும் ஐம்பது ஆளணிகள் வைத்தியர்களை தருமாறு சுகாதார அமைச்சர் கேட்டிருக்கின்றோம் அண்மையில் புதிதாக மேலும் ஐம்பது தாதியர்களுக்கான ஆலனி அதிகரிப்பு ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது அவ்வாறே சுகாதார சபை உதவியாளரையும் எழுபத்தைந்து பேருக்கு புதிதான ஆலணிக்கு அனுமதி கிடைத்திருக்கின்றது நமக்கு புதிதாக இந்த அனுமதிக்கப்பட்ட ஐம்பது தாதியர்களும் எழுபத்தைந்து சுகாதார சபை உதவியாளர்களும் மேலும் ஐம்பது வைத்தியர்களும் வருகின்ற சந்தர்ப்பத்தில் இந்த வைத்தியசாலையுடைய சேவை நாங்கள் சிறப்பாக மேற்கொள்ளலாம் அனுமதிக்கப்பட்ட ஆலனி இருந்தாலும் அதற்காக இன்னும் ஊழியர்கள் இன்னும் கடமைக்கு இன்னும் அமர்த்தப்படவில்லை அண்மை காலங்களில் யாழ் போதின வைத்தியசாலை தொடர்பாக தவறாக இணையதளங்களிலும் முகநூல்களிலும் செய்திகள் வெளியிடப்பட்டு கொண்டு வருகின்றன இது நமது ஒட்டுமொத்த சமூகத்தையும் ஒரு பாதிக்கிற செயலாக இருக்கும் குறிப்பாக வைத்தியசாலையில் தினமும் நடக்கின்ற சம்பவங்களை இணையதளங்களில் நேரடியாக போடும் பொழுது வைத்தியசாலைக்கு நோயாளிகள் வருவதில்லை நம்பிக்கை குறையும் இதனால் பாதிக்கப்படுவது அப்பாவி ஏழை நோயாளிகளே ஆகும் இது மிக முக்கியமானது ஒரு திட்டமிட்ட செயலாகவே கருதப்பட வேண்டும் அடுத்ததாக நாகரிகமான மொழியில் முகநூல்களில் கருத்து பரிமாறுவது நன்று அந்த வைத்தியசாலையில் தினமும் நடக்கின்ற குறைபாடுகளை அப்படியே வெளிப்படையாக கூற முடியாது நாங்கள் தினமும் வைத்தியசாலையில் ஒழுக்க நிறைய பா பாதுகாத்து கொண்டிருக்கின்றோம் தினமும் எத்தனை நோயாளிகள் வருகின்றார்கள் எவ்வளவு பேர் இறக்கின்றார்கள் குறிப்பாக எட்டு தொடக்கம் பத்து பேர் தினமும் இறப்பார்கள் அவர்களுடைய இறப்புகளுக்கான காரணங்கள் எல்லாவற்றையும் நாங்கள் மருத்துவ அடிப்படையில் ஆராய்ந்து வந்து வருகின்றோம் ஒரு நோயாளியுடைய சிகிச்சைகளையும் நாங்கள் தினக்கள தலைவர்களாக இருந்து கொண்டு அவற்றின் பெருபர்களையும் அவதானித்து கொண்டு தான் உள்ளோம் எனவே இதனை தவறுதலாக தனி மனிதர்கள் விழிப்பு செய்திகளாக போடுவதை தவித்தல் வேண்டும் அடுத்து தற்போது உள்ள வெப்ப காலலில் வெப்பச்சூழலில் பெரும்பாலானவர்கள் வெப்ப நீரிழப்ப பாதிக்கப்படுற தன்மை காணப்படுகின்றது அசௌகரிய நிலை ஏற்படுகின்றது அடுத்தது போதிய அளவு நீர் இல்லாத போது ஹீட் ஸ்ட்ரோக் என்று சொல்கின்ற இறப்பை ஏற்படுத்தக்கூடிய நிலைக்கு செல்லக்கூடிய இருக்கின்றது எனவே போதிய அளவு நீராகரங்களை எடுத்தல் வேண்டும் குறிப்பாக மூன்று லீட்டரிலிருந்து மூன்றரை லீட்டர் நீர் வளர்ந்தவர்கள் எடுத்தல் வேண்டும் இது மிக முக்கியமானது நீராகரங்களையும் அருந்துதல் வேண்டும் அடுத்தது தற்போதைய வெப்பச் சூழலில் சுவாசத் தொற்றுகளும் அதிகம் ஏற்படலாம் தோல் நோய்களும் அதிகம் ஏற்படலாம் அடுத்தது மனத்திலும் வந்து ஒரு ஒரு நிலைமை ஏற்படலாம் ஒரு தினமும் ரெண்டு தடவையாவது நீர் ஆடுதால் இந்த வெப்பத்தில் உடல் நிலைப்படுற தாக்கத்தையும் குறைக்கலாம்